Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ராமமூர்த்தியோட பிரிவை தாங்கிக்கவே முடியல கோபிக்கு. அது மட்டும் இல்லாமல் ராதிகாவும் அங்கே வந்து தன்னுடைய மாமா ராமமூர்த்தியை பார்த்து ரொம்பவே வருத்தப்பட்டு அழுகுறாங்க. இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு எதிர்பார்க்காத வீட்டில் உள்ள எல்லாருக்குமே பேரதிர்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு என்ன செய்யணும்னே தெரியாமல் ஒவ்வொருத்தரும் ஓரமாக நின்று அழுதுட்டுருக்காங்களே தவிர்த்து இங்கே ஈஸ்வரிக்கு ஆறுதல் சொல்லவோ இல்லை பாக்கியாவோட கண்ணீரை துடைக்கவோ யாருமே அங்கே வரலை. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் எழிலுக்குமே தெரியாமல் தான் இருக்குது. அதுக்கப்புறமா பாக்கியா மெதுவாக செழியன் கிட்ட, டே செழியா, உங்கள் அப்பாவே வந்துட்டாரு, ஆனால் எழிலுக்கு இந்த விஷயத்தை யாருமே சொல்லலையே அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா எனக்கு இந்த விஷயத்தை எழில்கிட்ட சொல்லவே பயமாக இருக்குது, என்னாலேயே தாங்கிக்க முடியல, அவன் வேற வெளியில் இருக்கான், இதை எப்படி எடுத்துப்பானோ தெரியலம்மா அப்படின்னு சொல்லி அழுக. அங்கே வந்த கோபி, டே செழியா, எப்படியும் அப்பாவை பற்றி நீ எழில்கிட்ட சொல்லி தானே ஆகணும், எழில் எங்கள் அப்பாவை பார்த்தே ஆகணும், நீ உடனே அவனுக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லிரு செழியா அப்படின்னு சொல்ல, இங்கே செழியனுக்கு மறுத்து பேச முடியல. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப அழுதுகிட்டே எழிலுக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ண செழியன் அழுதுகிட்டே இருக்க இதை எதிர்பார்க்காத எழில் ரொம்பவே பதட்ட பதட்டமாறாரு. அது மட்டும் இல்லாமல், டே செழியா என்னடா ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, நம்ம தாத்தா நம்ம தாத்தா அப்படின்னு சொல்லி அழுகிறாரு செழியன். இதை கேட்ட உடனே ரொம்ப பயத்தோட இங்கே எழிலும், நம்ம தாத்தாவுக்கு என்னாச்சு, அவர் நல்லா தானே இருக்காரு, எதுவும் வீட்டில் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லி விசாரிக்க, இல்லடா எழில், நம்ம தாத்தா இப்போ இல்லை, நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்ல, இதை கேட்டு ஒரு பக்கம் எழில் ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாரு. அவர் ரொம்பவே கண் கலங்கி போயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல், நீ அழாத, நான் இப்போவே அங்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை அமிர்தா கிட்ட சொல்ல, அமிர்தா, எழில், அப்புறமா நிலா பாப்பான்னு எல்லாருமே அழுதுகிட்டு தாத்தாவை பார்க்கறதுக்காக பாக்கியாவோட வீட்டுக்கு வர, இங்கே பாக்கியா எழில பார்த்த உடனே ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாரு. உடனே, பாத்தியாடா உன் தாத்தாவோட நிலமை என்னன்னுட்டு, நேற்று ராத்திரி வரைக்கும் எங்கள் எல்லாருக்கிட்டையும் ரொம்ப நல்லா பேசி ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து சிரித்து நாங்கள் எவ்வளோ நல்லா இருந்தோம் தெரியுமா, எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம் தெரியுமா, ஆனால் இன்றைக்கி காலையில் எப்படி நடக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே தாத்தா நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாரு அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டு போயிட்டாங்க. மேற்கொண்டு எந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. என்ன செய்யறதுனே தெரியல எழில் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க பாக்கியா. இங்கே தாத்தாவை பார்க்க போன எழிலும் தாத்தாவோட காலை பிடிச்சிக்கிட்டு மன்னிப்பு கேட்டு அழுகுறாரு. அது மட்டும் இல்லாமல், தாத்தா எப்படியாவது உங்க முன்னாடி சாதிச்சு காட்டணும், நான் நல்லா சம்பாதிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும், அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேனே தாத்தா, ஆனால் இப்படி ஆயிடுச்சே, நீங்கள் இந்த நிலமையில இருப்பீங்க, உங்களை இப்படி வந்து பார்ப்பேன் நான் ஒருபோதும் எதிர்பார்க்கவே இல்லையே, என்ன தாத்தா இப்படி எங்களை விட்டுட்டு பிரிஞ்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாரு. ஆனால் ஈஸ்வரி இதை எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்ததால் யார்கிட்டயுமே பேசாமல் ரொம்ப அழுகையோட இங்கே தாத்தாவை மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு எதுவுமே பேச பிடிக்கல. மட்டும் இல்லாமல் அங்கே வந்த யாரையுமே பார்க்கவும் பிடிக்காம, என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு என் வீட்டுக்காரரு, நான் இந்த வீட்டில் எப்படி நான் இருக்க போகிறேன், அது மட்டும் இல்லாமல் என் வீட்டுக்காரர் என் கூட இருந்த நம்பிக்கையில தான் எந்த பெரிய பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையோட நானும் இத்தனை நாள் இங்கே இருந்துட்டு இருந்தேன். ஆனால் இப்படி திடீர்னு என்னை விட்டு பிரிஞ்சு போவார்னு நான் நினைக்கவே இல்லையே, அவரை நான் ஒழுங்கா கவனிக்காமல் விட்டுட்டேனா அப்படின்னு சொல்லி ரொம்ப அங்கே மனசு வேதனையிலே இருக்காங்க ஈஸ்வரி. வந்த யார்கிட்டையுமே பேச முடியாமல் தன்னுடைய மனக்கவலையை மட்டுமே நினச்சி பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அங்கே வந்த அமிர்தாவும் இங்கே ஈஸ்வரி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க.
என்னால் வீட்டில் வந்த பெரிய பிரச்சனையால தான் தாத்தா இது இப்போ இந்த நிலமையில இருக்காங்க போல. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. மறுபடியும் தாத்தாவை வந்து பார்க்கும்போது நாங்கள் சந்தோஷமாக அவரை பார்ப்போன்னு பார்த்தேன். ஆனால் இனிமேல் தாத்தாவை பார்க்கவே முடியாதா அப்படின்னு சொல்லி அமிர்தாவும் அழுகுறாங்க. அதுக்கு உடனே பாக்கியாவும், நீங்கள் யாரும் எந்த தப்பும் செய்யலை, நம்ம யாரும் மறுபடியும் மாமாவை பார்க்க முடியாது தான், அதுக்காக ஒவ்வொருத்தரும் மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லிட்டு உங்கள் மேலே தான் தப்பு இருக்குன்னு அழுகிறதுல எந்த நியாயமும் இல்லை, கொஞ்சம் எல்லாரும் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்ல அங்கே வந்த கோபியும் வெளியில் நிற்கிற எல்லாரையுமே பார்த்துட்டு ஒவ்வொரு சொந்தக்காரங்களாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. மேற்கொண்டு ஏதாவது நம்ம செஞ்சாகணும், மேற்கொண்டு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் செய்யணும்ல அப்படின்னு சொல்லி இங்கே செழியன்கிட்டையும் எழில்கிட்டையும் கேட்க அதுக்கு எதுவுமே பதில் பேச முடியாமல் நிற்கிறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே ராதிகாவும் ஓரமாக உட்காந்து ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க. என்ன இந்த கோபி கல்யாணம் பண்ணிக்க போய் தான் வீட்டில் உள்ள யாரும் கோபியை மட்டும் இல்லாமல் என்னையும் மதிக்க மாட்டேங்கிறாங்க. என்னைக்காவது ஒரு நாள் சந்தோஷமாக நானும் கோபியோட மனைவியாக இந்த வீட்டுக்கு வருவேன், எல்லாரும் என்னை ஏற்றுப்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சே. பாவம் கோபி அவங்க அம்மாவை பிரிஞ்சு அவர் இருக்கிற வேதனையவே தாங்கிக்க முடியல. இப்போ அவங்க அப்பாவையும் இனிமேல் அவர் பார்க்க முடியாது, அவங்க அப்பாவும் இப்படி பிரிஞ்சு போயிட்டாருன்னு நினச்சி அவர் எப்படி வேதனைப்பட்டுட்டு இருக்காரு கோபி அப்படின்னு சொல்லி இங்கே மனவேதனையில் இருக்காங்க ராதிகாவும். இங்கே ராமமூர்த்தி இல்லை அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சு இங்கே பழனிசாமியும் இங்கே வந்துடுறாரு. இங்கே பழனிசாமி பாக்கியா கிட்ட, என்னாச்சு மேடம், நேற்று தான் உங்கள் மாமனாருக்கு எண்பதாவது பிறந்த நாளை கொண்டாடினீங்க, அதுக்குள்ளே இப்படி ஆகும் நான் எதிர்பார்க்கவே இல்லையே. வாழ்க்கையோட பக்குவத்தையும் கருத்தையும் எவ்வளோ அழகாக எடுத்து சொல்வார், ஆனால் அவர் இப்படி இந்த நிலமையில இருப்பாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என்னாச்சு பாக்கியா மேடம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு பழனிசாமி. உடனே ஜெனி சொல்கிறாங்க, தாத்தா ரொம்ப ஆரோக்கியமாக நல்லா நேற்று ஃபுல்லாக எங்ககிட்ட சந்தோஷமாக பேசி இங்கே எங்கள் கூடலாம் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டாரு. இங்கே இனியா கிட்ட அவ்வளோ சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தார். என்னுடைய குழந்தைய பார்க்கணுன்னு அவ்வளோ பாசமாக பேசிகிட்டு இருந்தார். ஆனால் அடுத்த நாள் காலையில் தாத்தா எங்களை விட்டு பிரிஞ்சிருவாருன்னு நாங்கள் எதிர்பார்க்கவும் இல்லை. தாத்தாக்கு இப்படி நடக்கணும்னு நாங்கள் யோசிக்க கூட இல்லை. அப்படி இருக்கும்போது எங்களாலேயே இதை தாங்க முடியலன்னு சொல்லி ஜெனி அழுகுறாங்க. ஆனால் பழனிசாமி வந்திருக்கிறத பார்த்து கோபிக்கு சுத்தமாக பிடிக்கவும் இல்லை. பார்க்கும்போதெல்லாம் ரொம்பவே கடுப்பாகிறாரு. இந்த பாக்கியா எங்கள் அப்பாவுக்கு இப்படி ஆயிடுச்சுன்ற விஷயத்த என்கிட்ட கூட சொல்லலை, ஆனால் பழனிசாமி கரெக்டாக வந்து நிற்கிறாரே, இந்த வீட்டில் என்னை விட இந்த பழனிசாமிக்கு தான் உரிமை அதிகம். இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த பாக்கியா தான். அப்பாவோட பிறந்த நாளைக்கு என்ன ஸ்டேஜில் கூட ஏற்றாத இந்த பாக்கியா பழனிசாமியை கூப்பிட்டு நிற்க வச்சு இங்கே எங்கள் அப்பா அம்மா கிட்ட அவ்வளோ சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தா. பழனிசாமி கொடுத்த கிஃப்ட்டையும் எங்கள் அப்பா வாங்கிக்கிட்டாரு. ஆனால் என்ன மகனாக ஏற்றுக்க மாட்டேன்னுட்டு அங்கேருந்து வெளியில் போக சொல்லிட்டாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த பாக்கியா தான். வீட்டில் உள்ள எல்லாரோட மனசையும் மாற்றுனது மட்டும் இல்லாமல் பழனிசாமியை எப்படியாவது இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னு நினைக்கிறா போல, அதுக்கு தான் இவ திட்டம் போட்டு இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவமாக பாக்கியாவையும் பழனிசாமியும் பார்த்து முறைக்க ஆரம்பிக்கிறாரு கோபி. தன்னுடைய அப்பா இந்த நிலமையில இருக்காரே அப்படின்ற ஒரு நில இதெல்லாம் மறந்துட்டு மறுபடியும் தன்னுடைய குணத்தை வெளிக்காட்ட ஆரம்பிக்கிறாரு கோபி. இங்கே ஜெனியோட அப்பாவும் அம்மாவும் அங்கே வந்து நிற்க இங்கே பாக்கியாவை பார்த்து ஜெனியோட அம்மா கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. இங்கே ஜெனியும் அவங்க அம்மா கிட்ட போய் பேசி ரொம்ப அழுகுறாங்க. எப்படி ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, தெரியலம்மா, தாத்தா தூக்கத்திலேயே நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு. டாக்டர் வந்து பார்த்தாருமா, தாத்தாக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். ஆனால் இப்படி நடக்கும் தெரியாமல் போச்சு அப்படின்னு சொல்லி ஜெனி ரொம்ப அழுகுறாங்க, வேதனைப்படுறாங்க. வந்த சொந்தக்காரங்க எல்லாருமே பாக்கியாவுக்கும் ஈஸ்வரிக்கும் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அதில் வந்த பெரியவங்க எல்லாருமே ஆனது ஆயாச்சு, இப்படியே எல்லாரும் நின்று அழுதுட்டு இருந்தா மறுபடியும் என்ன போனவர் வரவா போறாரு, அதனால ஆக வேண்டிய வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லும்போது ஈஸ்வரிக்கு தாங்கவே முடியல. வேண்டாம், என்னை விட்டு இவரை பிரித்து யாரும் எடுத்துகிட்டு போயிடாதீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அழுதுட்டுருக்காங்க. இங்கே பாக்கியா மேற்கொண்டு ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது உடனே கோபி இங்கே மெதுவாக ஈஸ்வரி கிட்ட, அம்மா அழாதீங்கம்மா, நான் உங்கள் கூட இருக்கேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, நீங்கள் இனி என் கூடயே வந்துடலாம், நான் உங்களை நல்லா பார்த்துப்பேம்மா, அப்பாவை பற்றி நினைக்காதீங்கம்மா, அப்பா இல்லைன்னு நீங்கள் வருத்தப்படாதீங்கம்மா, உங்கள் பையன் கோபி எப்பயுமே உங்களுக்கு ஆதரவா துணையா நான் இருப்பேம்மா, நீங்கள் இனி இந்த பாக்கியா வீட்டிலேருந்து கஷ்டப்படலாம் வேண்டாம், உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே நானும் ராதிகாவும் பார்த்து பார்த்து செய்வோம், பழையபடி எதுவுமே நடக்காது, என்னை மன்னிச்சு ஏற்றுக்கோங்கம்மா, நான் உங்கள் பையன் தானே, அப்பாவும் இப்போ இல்லை, அப்படி இருக்கும்போது நான் தானம்மா உங்களை பார்த்துக்கணும், எனக்கு தானம்மா எல்லா உரிமையும் இருக்குது, என்னதான் நான் பெரிய தப்பே பண்ணியிருந்தாலும் என்னை நீங்கள் ஒதுக்கி வச்சாலும் மகனே இல்லைன்னு சொல்லியிருந்தாலும் இனி நடக்க வேண்டிய ஒவ்வொன்றையும் நான் தானம்மா பார்த்துக்கணும், அதே மாதிரி நீங்கள் பேசாமல் என் கூட வந்துடுங்க, இந்த பாக்கியா வீட்டில் நீங்கள் இருக்கவே வேண்டாம், பாக்கியா வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் அவள் கைக்குள்ளே போட்டுக்கிட்டு அவள் சொல்கிற பேச்சை தான் நீங்கள் எல்லாரும் கேட்டுட்ருக்கீங்கம்மா, அதனால தான் என்னோட நல்ல மனசு உங்களுக்கு புரிய மாட்டேங்குது, என்ன கூட நீங்கள் ஒதுக்கி வைக்கிற நிலைமைக்கு இந்த பாக்கியா கொண்டு வந்துட்டாமா அப்படின்னு சொல்லி இங்கே கோபி அழுதுகிட்டே ஈஸ்வரி கிட்ட பேச இது எல்லாத்தையுமே ராதிகா பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இந்த கோபி திடீர்னு அவங்க அம்மாவை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வ கூட்டிகிட்டு வரணும்னு நினைக்கிறாரு, நம்ம வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிடுறாரே, ஏற்கனவே இவங்க அம்மா வந்ததால் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தது, எனக்குன்னு ஒரு குழந்தை வர வேண்டியதாக இருந்தது, அது இல்லாமல் போனதுக்கு காரணமே இந்த கோபியோட அம்மா தானே. அப்படி இருக்கும்போது ஏதோ நடந்தது நடந்து போச்சுன்னு அப்படியே விடாமல் மறுபடியும் அவங்க அம்மா நம்ம வீட்டுக்கு வரணும்னு கோபி ஆசைப்பட்டுட்டு இருக்காரே, இந்த கோபிக்கு வேற வேலையே இல்லை, என்னை பற்றியும் என் மனசை பற்றியும் புரிஞ்சுக்காம இப்படிலாம் அவரே முடிவெடுக்கிறாரே அப்படின்ற மாதிரி பார்த்துட்டே நிற்கிறாங்க ராதிகா. அங்கே கோபி இங்கே ஈஸ்வரி கிட்ட, என்னை மன்னிச்சிட்டிங்கல்லம்மா, என்னை மன்னிச்சு மகனாக ஏற்றுக்கிட்டீங்க இல்லம்மா, அப்பாவுக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் அப்பாவோட மகனாக நின்று நான் தாம்மா செய்யணும் அப்படின்னு சொல்ல, அவ்வளோ நேரம் பேசாமல் இங்கே ராமமூர்த்தியவே பார்த்துக்கிட்டு அழுதுட்டு இருந்த ஈஸ்வரி பேச ஆரம்பிக்கிறாங்க. டேய் வந்தியா, உங்கள் அப்பாவை பார்த்தியா, போனியான்னுட்டு, அதுக்கு நான் எதுவுமே சொல்லலை, ஆனால் எல்லா உரிமையோடையும் உங்கள் அப்பாவுக்கு செய்ய வேண்டிய சடங்குலாம் செய்ய போகிறேன்னு மட்டும் சொன்னேன், அவ்வளவுதான். உங்கள் அப்பா சொன்னபடி தான் எல்லாமே நடக்கும். அது இல்லாமல் எனக்காக பாக்கியாவும் என் பேர பசங்களும் இருக்காங்க, செய்ய வேண்டியது எல்லாத்தையும் அவங்களே செஞ்சுருவாங்க. மற்றவங்க மாதிரி வந்தியா ஓரமாக நின்று அழுதியா போனியான்னுட்டு உன்கிட்ட பேசவும் இல்லை நீ சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு உங்க உன்னை நான் மகனாக ஏற்றுப்பேன்னு கனவுலையும் நினைக்காத. அதே மாதிரி நீ கூப்பிட்டேன்னு சொல்லிட்டு ராதிகாவோட வீட்டில் வந்து நிற்பேன்னு நினைக்காத. உன்னை பற்றி உங்கள் அப்பாவும் பாக்கியாவும் எவ்வளவோ சொன்னாங்க, அதை எதையுமே காதில் வாங்காமல் என் பையன்தான் முக்கியம்னுட்டு எல்லா விஷயத்துலையும் நீ சொன்னது மட்டும்தான் சரியாக இருக்கும்னு நினச்சி உன் கூட ராதிகாவோட வீட்டுக்கு வந்தனே, என்னை என்ன நிலமையில நிற்க வச்சேன்னு தெரியும்ல. என்னை அவமானப்படுத்தி வெளியில் போன்னு சொல்லி என்னை எப்படியெல்லாம் அள வச்சு வெளியில் அனுப்புனேன். அப்படி இருக்கும்போது மறுபடியும் உன்னை நம்பி உன் கூட அங்கே வருவேன்னு எதிர்பார்த்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கியா? நீ என்ன பேசினாலும் சரி, எப்படி அழுதாலும் சரி, உன்னை நான் மகனாக ஏற்றுக்க போகிறதும் இல்லை, மறுபடியும் இந்த ராதிகாவை மருமகளாக ஏற்றுக்கிட்டு அவள் வீட்டுக்கு நான் வரப்போகிறதும் கிடையாது. எனக்கு பாக்கியாவும் என் பேர பசங்களும் போதும். இப்படிப்பட்ட ஒரு நல்ல குடும்பத்தை எனக்காக உங்கள் அப்பா விட்டுட்டு போயிருக்காரு. அந்த ஒரு நிம்மதியிலேயே நான் இவங்க கூட சந்தோஷமாக வாழ்ந்துருவேன். ஆனால் நீ எப்பயுமே என்னை விட்டு தூரமாக தான் இருக்கணும், புரிஞ்சுக்க. அதனால் இவ்வளோ நேரம் நான் அமைதியாக பொறுமையாக இருந்தேன்னா உங்கள் அப்பா இருந்த விஷயத்தை பற்றியும் உங்கள் அப்பாவை பற்றியும் மட்டுமே யோசனை பண்ணிக்கிட்டு என்னால் எதுவுமே பேச முடியாமல் நான் வேதனையில் இருந்தேன். ஆனால் நீ என்னவோ சடங்கெல்லாம் செய்யணும் அப்படின்ற ஆசையில் பேசிகிட்டு இருக்கல்ல, அதனால தான் உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். உன்கிட்ட பேச எனக்கு பிடிக்கவும் இல்லை, வந்த மாதிரியே கிளம்பி போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. ஒரு வழியாக இந்த ஈஸ்வரி மனசு மாறி நம்ம வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறாங்க ராதிகா. இன்னொரு பக்கம் இங்கே கோபி ரொம்ப அழுகுறாங்க. என்னம்மா நீங்கள் அந்த பாக்கியா என்ன செஞ்சாலும் சரின்னு சொல்கிறீங்க, ஏதோ தெரியாமல் ஒரு தப்பு பண்ணிட்டேன், அதை பெருசாக்கி என்ன மகனே இல்லைன்னு சொன்னால் எப்படிம்மா அது? அந்த பாக்கியாவை பாருங்க, எல்லா விஷயத்துலையும் பழனிசாமிக்கு தான் முதன்மையான இடத்த கொடுத்துட்ருக்கா. எல்லா விஷயத்துலையும் அந்த பழனிசாமி பாக்கியா கூடயே நிற்கிறாரு. அப்படி இருக்கும்போது அதெல்லாம் உங்களுக்கு தப்பாக தெரியல. எனக்கு விருப்பப்பட்ட வாழ்க்கையை, எனக்கு ராதிகா கூட கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்ட வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தது தப்புன்னுட்டு என்ன இப்படி ஒதுக்கி வச்சா என்னமா நியாயம் அப்படின்னு கேட்டு அழுகிறாரு. அதுக்கு ஈஸ்வரியும் வாயை மூடு கோபி, நீ இப்போ மட்டும் இல்லை, அப்பத்துலேருந்தே பாக்கியா என்ன செஞ்சாலும் தப்புன்னு சொல்லி சொல்லி உனக்கு பழக்கமாயிருச்சு. அதனால தான் நீ இப்போ எங்கே இருக்க, எந்த விதமான இடத்துல நிற்கிறேன்னு தெரிஞ்சு இருந்தும் நீ பாக்கியாவையே குறை பேசணும்னு நினச்சி இங்கே வந்து பேசிகிட்டு இருக்க. ஆனால் என் மருமகளை பற்றி எனக்கு தெரியும்டா, அவ தங்கம். பாக்கியாவும் வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையில தான் உங்கள் அப்பாவும் என்னை விட்டுட்டு போயிட்டு போயிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் உன்னை நம்பி அவர் என்னை விட்டுட்டு போகலை, எனக்கும் அது நல்லா தெரியும். பாக்கியா என்னுடைய பொண்ணு, என் பொண்ணு பாக்கியாவை பற்றி என் முன்னாடியே தப்பாக பேசாத, நான் ரொம்ப மனவேதனையில் இருக்கேன். உன்கிட்ட பேசுகிற அளவு என் உடம்புல எனக்கு தெம்பே கிடையாது. அதனால் மற்ற எல்லா வேலையும் பாக்கியாவே பார்த்துப்பா, நீ பாட்டுக்கு கிளம்பிரு அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க ஈஸ்வரி. அது மட்டும் இல்லாமல் இங்கே ராதிகாவும் இங்கே கோபி கிட்ட, பார்த்தீங்களா கோபி, நீங்கள் என்னவோ அப்பா பாசத்தில் இங்கே வந்தீங்க, ஆனால் உங்கள் அம்மா இங்கேருந்து கிளம்ப சொல்லிட்டு இருக்காங்க. நாம் என்னவோ அவங்களுக்கு பெரிய ஒரு தப்பு பண்ணிட்ட மாதிரி நினச்சிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு கூட வரமாட்டேன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இன்னும் இங்கே இருந்தால் நமக்கு தான் பிரச்சனை. இங்கே உங்கள் அம்மாவே உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கலன்னா அந்த பாக்கியாவும் உங்கள் பசங்களும் மட்டும் என்ன உங்களை மதிக்கவா போகிறாங்க? வாங்க கோபி அப்படின்னு சொல்லி கூப்பிட, சுமார் ராதிகா, எங்கள் அம்மா ஏதோ மன வேதனையில் அப்படி பேசிகிட்டு இருக்காங்க, ஆனால் எங்கள் அம்மாவுக்கு என் மேலே அவ்வளோ பாசம் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ வேணா கிளம்பு, எங்கள் அப்பா எடுக்கிற வரைக்கும் நான் இங்கேருந்து வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி என்ன சொன்னாலும் கோபியை நல்லா திட்டி வெளியில் போக சொன்னாலும் இங்கே கோபி அவங்க அப்பாவுக்காக எல்லா அவமானத்தையும் பொறுத்துக்கிட்டு கண் கலங்கிக்கிட்டே அங்கே நிற்க, இங்கே உடனே பாக்கியாவும் எல்லா ஏற்பாடையுமே செய்கிறாங்க. இங்கே ராமமூர்த்தி ஆசைப்பட்ட மாதிரியே கோபி அங்கே ஓரமாக நிற்க பாக்கியா ராமமூர்த்திக்கு எல்லா சடங்கையும் நல்லபடியாக செஞ்சு முடிக்கிறாங்க. இங்கே தாத்தாவோடைய பிரிவு பாக்கியா வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தாங்க முடியாத ஒரு ரொம்ப மனவேதனையான ஒரு சுச்சுவேஷனாகவே இருக்கிறதுனால எல்லாருமே சடங்கு முடிஞ்சாலும் ரொம்பவே வேதனையில் அழுதுட்ருக்காங்க. இங்கே இதெல்லாம் பார்த்து தாங்க முடியாத கோபி அங்கேருந்து ராதிகாவையும் கூட்டிகிட்டு அப்படியே வெளியில் கிளம்புறாரு. இங்கே ஈஸ்வரி ரொம்ப அழுகுறாங்க. இங்கே ராதிகா யோசிக்கிறாங்க, நல்ல வேலை கோபி பேசின உடனே எங்கள் அத்தை ஈஸ்வரியை மனசு மாறி மறுபடியும் வீட்டுக்கு வந்துடுவாங்கன்னு நினச்சேன். அப்படி எந்த ஒரு விஷயமும் நடக்கலை. ஏதோ கோபி கூப்பிட்ட உடனே வந்துடுவாங்களோ நான் ரொம்ப பயந்து போயிட்டேன். ஆனால் பாக்கியாவோட வீட்டிலே இருந்துக்கிறேன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக போச்சு. இனி நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா நம்ம மாமனாரும் இல்லை. இந்த ஒரு விஷயத்த காரணமாக வச்சுக்கிட்டு கோபி அவங்க அம்மாவை இங்கே கூட்டிகிட்டு வந்துடவே கூடாது. அப்படி கோபி ஏதாவது செஞ்சிட்டாருன்னா எல்லா பிரச்சனையும் நம்ம பக்கம் திரும்பிடும். அதனால் நாம் கொஞ்சம் உஷாராக செயல்படணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க ராதிகா. இன்னொரு பக்கம் கோபி வீட்டுக்கு போயும் அவரால் தாங்கவே முடியல, ரொம்ப அழுதுகிட்டே இருக்காரு. இங்கே ராதிகா ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கோபி ராதிகா கிட்ட பேசுறாரு. ராதிகா, பாத்தியா எங்கள் அம்மா எவ்வளோ அழுதாங்கன்னு? இப்போ வரைக்கும் எங்கள் அப்பா என் கூட இல்லை அப்படின்னு நினச்சி பார்க்கவே முடியல எனக்கு. அப்படி இருக்கும்போது எங்கள் அம்மா இப்படி அழுது நான் பார்த்ததே இல்லை. அவ்வளோ சந்தோஷமாக எங்கள் அப்பா கிட்ட பேசி சிரிச்சிட்டு இருந்த எங்கள் அம்மா இப்படி அழுதாங்க பாத்தியா? பேசாமல் அம்மாவை ஏதாவது பேசி சமாளித்து நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடலாமா பா ராதிகா அப்படின்னு கேட்க ராதிகாவுக்கு ரொம்ப கோவம் வருது. என்ன இந்த கோபி எவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, இதுக்கிடையிலையும் அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வரணும்னு நினைக்கிறாரே அப்படின்னு சொல்லி பதில் பேசாமல் இருக்காங்க ராதிகா. இங்கே கோபி அழுதுகிட்டே, எங்கள் அப்பா தான் என்னை மன்னிச்சு ஏற்றுக்கல, எங்கள் அப்பா கூட எப்படியாவது மன்னிப்பு கேட்டு அவர் கூடயே இருக்கணும், அவர் இந்த வீட்டில் கூட்டிகிட்டு வந்து வச்சு பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன், அதுதான் நடக்கலை. இப்போ எங்கள் அம்மாவையாவது நான் நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். என் பக்கத்துலேயே வச்சு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து நல்லபடியாக அவங்க கூட நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் ராதிகா அப்படின்னு சொல்லி அழுகிறது மட்டும் இல்லாமல் நீ இதை பற்றி என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்க உடனே ராதிகாவும், நீங்கள் தான் உங்கள் அம்மாவை கூப்பிட்டீங்கல்ல, அவங்க தான் நீங்கள் ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டீங்க, நான் உன்னை மன்னிக்கவும் மாட்டேன் மறக்கவும் மாட்டேன், உன் கூடலாம் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்கல்ல கோபி. அப்படி இருக்கும்போது நீங்கள் போய் திரும்பியும் கூப்பிட்டா அவங்க என்ன வரவா போகிறாங்க? பாக்கியா உங்கள் அம்மா மனசை மட்டும் இல்லாமல் அங்கே பாக்கியா வீட்டில் உள்ள எல்லாரோட மனசையும் மாற்றி வச்சுருக்காங்க கோபி. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகவே இருங்க. இப்போவே உங்கள் அப்பா இல்லைன்னு அங்கே எல்லாருமே ரொம்ப அழுதுட்டுருப்பாங்க. இந்த ஒரு நிலமையில நீங்கள் போய் உங்கள் அம்மாவை கூப்பிட்டா எல்லாரும் உங்களை அவமானப்படுத்தி அனுப்பிடுவாங்க. கொஞ்ச நாள் ஆகட்டும், அப்புறமா இதை பார்த்துக்கலாம் கோபி அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க ராதிகா. ஆனால் கோபி நினைக்கிறாரு, என்னதான் இருந்தாலும் இந்த பாக்கியா எங்கள் அம்மாவை பார்த்துக்க கூடாது, என் அம்மா என்னுடைய அம்மா, எங்கள் அம்மா மேலே எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்குது, நான் மட்டும்தான் எல்லாத்தையும் செய்யணும் எங்கள் அம்மாவுக்கு. ஏற்கனவே எங்கள் அப்பாவுக்கு இந்த பாக்கியா பிறந்தநாளை கொண்டாடினா எங்கள் அப்பாவோட சடங்குக்கு உண்டான ஏற்பாடையும் அவ தான் செஞ்சுருக்கா, எல்லாத்தையுமே இந்த பாக்கியா மட்டும்தான் உரிமையாக பண்ணியிருக்கா. நான் என்னவோ ஓரமாக யாரோ மாதிரி நின்று இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்திருக்கேன். இப்படி இனி நடக்கவே கூடாது. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு எல்லாமே நான் தான் செய்யணும், எங்கள் அம்மாவை நான் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி பாக்கியாவை ஏதாவது செய்யணும், எப்படியாவது பாக்கியா மேலே எல்லா தப்பும் இருக்குன்னு எங்கள் அம்மாவுக்கு புரிய வச்சு எங்கள் அம்மாவை என் கூடயே கூட்டிகிட்டு வந்து வச்சு பார்த்துக்கணும்னு நினைக்கிறாரு கோபி. ஆனால் ராதிகா யோசிக்கிறாங்க, கோபி நினைக்கிறது எதுவுமே நடக்கக்கூடாது. மறுபடியும் கோபியோட அம்மா இந்த வீட்டுக்கு வந்தால் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வரும், அவங்களால நான் அவமானப்பட்டு நின்ன வரைக்கும் போதும், இதை எப்படியாவது கோபிக்கு புரிய வைக்கணும், அப்படி இல்லைன்னா ஏதாவது செஞ்சு இந்த விஷயத்த செய்ய விடாமல் தடுக்கணும்னு நினைக்கிறாங்க ராதிகா. இங்கே பாக்கியலட்சுமி சீரியலில் யாரெல்லாம் ராமமூர்த்தியை ரொம்பவே மிஸ் பண்ணுறீங்களோ மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.